அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு ஃபுல் மூன் டே 10/6/2025. இன்று பௌர்ணமி. இந்த நாளை வந்து தவறவே விடாதீங்க. ஏழையை கூட கோடீஸ்வரனாக்கும் கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் ஒரு எளிமையான பரிகார முறையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். பண பிரச்சனை இருக்குது, எனக்கு பணம் தேவை இருக்குது, அந்த தேவையை வந்து பூர்த்தி பண்ணணும், எனக்கு நிறைய பணம் வேணும், நான் நிறைய சம்பாதிக்கணும், என்னுடைய தொழிலில் வந்து நல்ல லாபம் கிடைக்கணும், என்னுடைய வியாபாரத்தில் வந்து எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது, நானும் அதிகமாக சம்பாதிக்கணும், எனக்கு வந்து பணம் உடனே வேணும், எனக்கு இப்போ பணம் தேவை இருக்குது அப்படின்னா அந்த தேவையை வந்து உடனே எனக்கு வந்து பூர்த்தி செய்யணும், அதுக்கு வந்து எனக்கு அவசர பணம் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டமான சுச்சுவேஷனில் கூட கண்டிப்பாக உங்களுக்கு பணம் ஏதாவது ஒரு வழியில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் செய்கிறப்போ இந்த ரிச்சுவல் மெத்தட் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு பிரியாணி இலை வந்து தேவைப்படும். பிரியாணி இலை வந்து முழுமையான இலையாக இருக்கணும். இலையில வந்து புள்ளிகள் இருக்கக்கூடாது, ஓட்டை ஓட்டையாக இருக்கக்கூடாது, கிழிஞ்சு போய் இருக்கக்கூடாது. நீங்கள் நல்லா நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு இலையை வந்து எடுத்துக்கோங்க. எந்த நேரத்தில் வந்து நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னா இரவு 7 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இதை நீங்கள் செய்யணும். ஒரு தீபம் அல்லது வந்து மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து ரொம்ப அமைதியான ஒரு இடமா இருக்கணும். அப்போ தான் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ரிச்சுவலில் வந்து உங்களுக்கு முழு கவனமும் இருக்கும். நீங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பிரியாணி இலையை வந்து முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ தீபம் அல்லது கேண்டில் ஏற்றி வச்சுருப்பீங்க. இந்த பிரியாணி இலையை எடுத்துட்டு 3 வாட்டி அந்த நெருப்பில் சுற்றி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை வந்து எழுதுங்க. இப்போ நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ அந்த பிஸ்னஸை வந்து நீங்கள் எழுதுங்க. அதாவது இப்போ நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் வந்து உங்களுக்கு வளர்ச்சி இருக்கணும், பணத்தை வந்து அதிகமாக நான் பெறணும்னு நினைக்கிறப்போ அந்த பேரை வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையினுடைய பேரை வந்து எழுதணும். எழுதிட்டு உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வேணுமோ அந்த அமௌண்ட்டை வந்து எழுதிக்கோங்க. இப்போ நீங்கள் எழுதக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசு வந்து ஏற்றுக்கணும். உங்களுக்கு 1 கோடி பணம் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 1 கோடி எழுதுறீங்க. எழுதுகிறப்ப வந்து உங்கள் மனசில் வந்து எந்த சஞ்சலமும் இல்லை அப்படின்னா நீங்கள் எழுதிக்கோங்க. அப்படி சஞ்சலம் இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதை எழுதுறதுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு பயப்படுறீங்க, இந்த மாதிரி உணர்வு நிலை வருது அப்படின்னா நீங்கள் எழுதக்கூடாது. நீங்கள் 5 லட்சமோ 10 லட்சமோ 20 லட்சமோ அந்த மாதிரி உங்கள் மனசு வந்து ஏற்றுக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டை முதல்ல நீங்கள் எழுதுங்க. க்ரீன் கலர் பென்னு யூஸ் பண்ணி தான் நீங்கள் எழுதணும். பே லீஃபில் நீங்கள் எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா பே லீஃபுக்கு மறுபக்கத்தில் வந்து இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் எழுதுங்க. உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. ஜாக்பாட் இதுதான் நீங்கள் எழுதணும். இந்த ஸ்விட்ச் வேர்டை எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பிரியாணி இலையை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கையை இந்த பிரியாணி இலைக்கு மேலே வச்சுட்டு இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். கவுண்டிங் எதுவுமே கிடையாது. 21 வாட்டி சொல்லலாம், 55 வாட்டி நீங்கள் சொல்லலாம், இல்லை 108 முறை நீங்கள் சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ டைம் சொல்ல முடியுமோ அவ்வளோ டைம் நீங்கள் சொல்லுங்கள். கவுண்டிங் வந்து இங்கே முக்கியம் கிடையாது. உங்களுக்கு அந்த பணம் கிடச்சிடுச்சு, அந்த பணம் கிடச்சதுக்கப்புறமா அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசில் சந்தோஷமாக நினச்சிட்டு இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். சொல்லி முடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நெருப்பில் இந்த பே லீஃபை காமிச்சு எரிச்சிருங்க. இலை வந்து ஃபுல்லாக வந்து எரியணும். எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறமா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சாம்பலை வந்து காற்றில் ஊதி விட்டுருங்க. இந்த மெத்தடை உங்களுடைய வீட்டுக்குள்ளாடி இருந்து செய்கிறீங்க அப்படின்னா இதை செஞ்சு முடிச்சுட்டு கிடைக்கக்கூடிய அந்த சாம்பல் எரிச்சதுக்கப்புறமா வரக்கூடிய சாம்பலை வந்து வீட்டுக்கு வெளியே வந்து நின்றுட்டு ஊதி விட்டுருங்க காற்றில். இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஒவ்வொரு ஃபுல் மூன் டே அன்னைக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டே வரலாம். கண்டிப்பாக நல்ல மாற்றம் தெரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன அமௌண்ட் எழுதி நீங்கள் அதுக்கான எஃபர்ட் போட்டிங்களோ அந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். 100% வந்து வேலை செய்யக்கூடியது இது. நீங்கள் டெய்லியுமே உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லிக்கிட்டே நீங்கள் வரலாம். உங்களுக்கு அவசர பண தேவை இருக்குது, அந்த பணம் எனக்கு கிடைக்கணும், அந்த மாதிரி நேரத்தில் எல்லாமே நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை வந்து பயன்படுத்தலாம். அவசர பண தேவையை கூட பூர்த்தி செய்யும். நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் இதை செய்கிறீங்களோ கண்டிப்பாக அந்த விஷயம் உங்களுக்கு 100% நடக்கும். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.